வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பெல்லியப்பா நகர் அருள்மிகு ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம் அருகில் மார்கழி மாத திருவிழா இன்று பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்பட்டது. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இன்றைய நிகழ்ச்சியின் தலைவர் கே எஸ் கமலநாதன் அவர்கள். முன்னிலை அருளாளர்கள் K Ramesh, S Vimalanathan, A Ramdev, R Prasanna, வ low Kuppan, N Murugan, R Sivaraman, S Ekambaram, V T Kanniyappan, V Boopathi, C Karthikeyan, K N Srinivasan, M Thangavelu, R Raghupathi, V Nagarajan, A M Sivakumar, L Rajasekar, ஆ Chandran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இன்றைய நிகழ்ச்சி நிரல்படி இன்றைய தினம் திருப்பாவை விளக்க உரை பி டி வரதராஜுலு பெல்லியப்ப நகர் அவர்கள், கோ அண்ணாமலை அவர்கள். இன்று பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சொற்பொழிவாளர் கே எஸ் கமலநாதன், கோ அண்ணாமலை.
சொல்லிட்டு வேண்டி வாழ்த்துகிறோம். கூட கம்பன் கழகத்தை
தலைப்பு நற்றமிழம் நால்வ நால்வரும் என்ற தலைப்பில் இன்று சிறப்பாக சொற்பொழிவு நடைபெற்றது. இன்றைய உபயதாரர் கே ரமேஷ் நித்யா இவர்கள் உபயதாரராக இருந்து இன்றைய நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தினார்கள். செய்திக்காக மார்கழி மாத விழா செய்தி பெல்லியப்பா நகரிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
இருக்கின்றோம். அது கூடி போனது அம்பாளுமே சொல்லிக்கிறாங்க. கண்ணு திறந்து பார்த்தா ரெண்டு பேரும் நீ ஏமா உட்காந்துருந்தா இருக்கிறோம் நம்ம. ஆகையினால என்றால் திருப்பாவை என்றால் ஆண்டாள் நாச்சியார் பாடியது. அதை அடிப்படையாக கொண்டு மாணிக்க வாசகர் ஐயா அவர்கள் ஆண்டாளை பற்றி சிறப்பாக சொன்னார். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று வரலாறு. இறைவன் பரம்பொருள் ஐயா சொன்னார் பாருங்க, பரம்பொருள் பரமாத்மாவை அடைவதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டும். இது